உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் Bread Halwa. இந்த பிரெட் அல்வாவுக்கு எல்லாருமே இப்போதைக்கு அடிமையாக தான் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அதோட சுவை எல்லாரோட நாக்கிலையும் ஒட்டி போயிருக்கு. அதை பல மாதிரி சமைக்கலாம். சாதாரணமாக ப்ரெட்டை வச்சு வெறும் சீனி, நெய், முந்திரி பருப்பு இப்படி வச்சு சமைக்கலாம். இன்னொரு மெத்தட்லையும் சமைக்கலாம். நாம் இன்னொரு மெத்தடில் தான் சமைக்க போகிறோம். அது ரொம்ப சுவையாகவும் ஹெல்த்தாகவும் இருக்கக்கூடிய ஒரு ரிச்சான ஒரு Bread Halwa. அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. எல்லாருமே வந்து ப்ரெட்டை எண்ணெயில் பொரிச்சிட்டு தான் செய்வாங்க. அது ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதுமாரி நம்ம செய்யாமல் ரஸ்கில் நம்ம இப்போ செய்ய போகிறோம். 200 கிராமு ரஸ்க்கு, பால் 400 ml, milk maid condensed milk வந்து 200 ml, 50 gram முந்திரி பருப்பு, 25 கிராம் திராட்சை. இதுக்கு வந்து ஒயிட் கோயா தான் பயன்படுத்துவாங்க. நம்ம வந்து ஸ்வீட் கோயா பயன்படுத்துகிறோம். 50 கிராம் ஸ்வீட் கோயா, இது பால்கோவா. 25 கிராம் பாதாம் பருப்பு, 10 பிஸ்தா பருப்பு, ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூனு, 100 கிராம் சீனி, ஒரு சிட்டிகை உப்பு, 2 ஸ்பூனு பன்னீர் ரோஸ் வாட்டர், 2 கப்பு தண்ணி, ஒரு 200 ml நெய். சட்டி சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் நெய்யை ஊற்றிக்கலாம். இதில் திராட்சையை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இப்போ பொன்னிறமாயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம அந்த பாலை இதில் ஊற்றிக்கலாம். அது கூடவே அதே அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கிறோம். பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் நம்ம வச்சுருக்க அந்த சீனியை இதில் இறக்கிடலாம். சீனி நல்லா கரையணும்.
பால் நல்லா கொதிச்சுட்டு இந்த சீனியை நல்லா கரைஞ்சிட்டு இந்த நேரத்தில் இந்த ரஸ்க்கு துண்டுல இதில் இறக்கி விட்டுடலாம். அப்படியே எல்லாத்தையும் நல்லா முழுக வைக்கணும். நல்லா அந்த பாலை அப்படியே உறிஞ்சிட்டு எல்லாம் பொத பொதன்னு ஆகிட்டு பாருங்க, எல்லாம் குண்டு குண்டாக ஆகிட்டு எண்ணெய் மாதிரி. இப்போ இந்த பால்கோவாவை நம்ம இதில் அப்படியே உளுத்து கொட்டிக்கலாம். இப்போ வந்து இந்த மில்க் மெய்டை நம்ம அப்படியே அதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஏலக்காய் பொடியை இதில் நம்ம தூவிக்கலாம். இந்த ஒரு சிட்டிகை உப்பை லேசாக தூவிக்கலாம். இந்த ஒரு சிட்டிகை உப்பு இனிப்பை அதிகப்படுத்தி காட்டும், அதுக்காக செய்கிறது. இப்போ இந்த பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, இந்த பொரிச்சு வச்சுருக்க திராட்சை எல்லாத்தையும் இதில் கொட்டிக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம அப்படி மேலே நெய்யை ஊற்றணும். இந்த நெய்யை ஊற்றி அப்படியே நல்லா கிளறி விட வேண்டியதுதான்.
மறந்துட்டேன். இந்த நேரத்தில் இந்த பன்னீர் 2 ஸ்பூனு அப்படியே ஊற்றிக்கலாம். நான் மறந்துட்டேன். இந்த பக்கம் வந்துடுச்சு. இந்த பக்கம் வந்தோன்னே இறக்கிட வேண்டியதுதான். இதுக்கு மேலே கட்டி ஆக்கணும் நல்லா இருக்காது. இது நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆஹா, நல்ல வாசனை. இந்த நெய்யோட வாசனை, மில்க் மைடு, பால், இந்த பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு. ஆஹா, இந்த நாக்கில் கரையுது. ஐயோ ஐயோ ஐயோ. ரொம்ப ஒரு ரிச்சான ஸ்வீட் இது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. வாயை திறந்து சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் செஞ்சு மகிழ்ச்சியாக சாப்பிடுங்க. இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.